வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து பெரிய பெரிய எருதுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து நாட்டு மாடுக்கு வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து போய் பார்ப்போம் வாங்க. ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட். பெரிய எருதுங்கெல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா இந்த மார்க்கெட் எக்கச்சக்கமா வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். சோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு. மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். இந்த ஒரு ஜோடி எருது வந்து பாருங்க, சரியா தான் இருக்கு பார்க்க, அருமையா இருக்கு ஜோடி. கேட்டு பார்ப்போம் என்ன பல்லுன்னுட்டு. பண்டைக்கு எல்லாத்துக்குமே வந்து அருமையா இருக்கும் இந்த எருதெல்லாம்.
ನಿಮಗೂ ಏನು ಮಾಡಲ್ಲ ರೀ. ಹೌದು, ಹಂಗಿರೋದಕ್ಕೆ ಹೇಳೋದು.
என்ன பல்லு இது?
ಹಾ.
பல்லு பல்லு ஆறு பல்லு ரெண்டுமே வா?
ஆறு பல். ஆ, ரெண்டு நம்ம.
என்ன விலைன்னு அது ஜோடி?
ஜோடி சொன்னா 2.60 சொல்றேன்.
ஜோடி 2.60.
ஆமா.
இது சிங்கிள்?
சிங்கிள் 1.60 சொன்னேன்.
1.60.
அது சிங்கிள் கேட்டா 1.30 சொன்னேன்.
ஆ சரி சரி சரி. அருமையா இருக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்டைக்கு இதுக்கெல்லாம் வந்து அருமையா இருக்கு இந்த எருது. சரியான உடம்பு, நான் ஜோடி எருது தான். இந்த சந்தைக்கு வந்தீங்களா இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய எருதுங்க வந்து எல்லா வாரமே வந்து கொண்டு வருவாங்க. வண்டிக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா தாராளமா இந்த சந்தைக்கு வந்து வரலாம். நிறைய வந்து கொண்டு வருவாங்க எல்லா வாரமுமே. நல்லா வந்து ஹைட்ல வந்து இருக்கும் ஒவ்வொரு எருதுங்களுமே, சரியான ஹைட்ல இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க, அருமையா இருக்கு.
ಅಲ್ಲ, ಚೆಕ್ ಮಾಡ್ಬೇಕು, ಎಲ್ಲಿ ಹಿಡಿಲ್ಲ.
என்ன விலைண்ணா அது? 1.40. நல்லா வந்து ஹைட் இருக்கு. எந்த ஊருது? தேவர்பள்ளி. நல்லா வந்து அருமையா இருக்கு. வண்டி எருது தான். 1,40,000.
எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்காக வந்து இது வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க. ஸோ இது வந்து பக்ரீத் டைம் தான் வந்து இந்த மாதிரி வரும். மற்றபடிக்கு பெரிய பெரிய எருதுங்க வண்டிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாரமே வந்து கொண்டு வருவாங்க. கேட்டு பார்ப்போம் இது வந்து என்ன சொல்றாங்கன்னுட்டு. என்ன ரேட்டு பிரதர்? 160 ஒன். ஸோ 1,60,000 இது ஒண்ணு. இதெல்லாம் பக்ரீத் வந்து போறது. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டான வளர்ப்புக்கு வண்டிக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லா வாரமே வரும்.
ಇಲ್ಲ, ஒரு ஜோடி. இந்த ஜோடியா? இந்த ஜோடியா? 160.
160.
ಹೇಳಿ ನಾನು ನಿಂತೆ.
இந்த ஜோடி வந்து நல்லா வந்து அருமையா இருக்கு. ஜோடி என்ன விலைனா?
இது எவ்வளவு சொன்ன? இது 187.
1.87. நல்லா வந்து பெரிய மாடு தான். நல்லா சின்ன சின்ன கண்ணு வந்து ஒரு ரெண்டு கண்ணு இருக்கு, காளை கண்ணு. எப்படி இருக்குன்னு பாருங்க. எருது சரியான எருது. பார்க்கவே வந்து பயங்கரமா இருக்கு. எருது கட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கு இந்த எருது. இதோட கொம்பு ஸோ பார்க்கவே வந்து வேற லெவல்ல வந்து இருக்கு. என்ன விலைண்ணா இது? ஓட்டினாரா? 1,50,000. சரியான எருது. எருது கட்டுக்கு வந்து அருமையான எருது இதெல்லாம். எந்த ஊருதுனா? எங்க? கொத்தப்பள்ளி. சரியா தான் இருக்கு பார்க்கவே.
తెలుగు వస్తుంది.
வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி எருதை வந்து இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. இல்ல வந்து வண்டிக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும். என்ன விலைண்ணா இது? இது
இது 1.75.
ஜோடி ஒன்னு, இது 1.75.
ஒன்று. 1.75.
அது?
அது 1.60.
1.60. ஸோ இது ஒன்னே வந்து பாத்தீங்கன்னா 1.75. அந்த சைடு இருக்குது 1.60. அருமையா இருக்காண்ணா. நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
73.
73.
051.
051.
3.
3.
6062.
0 62.
62. Salman.
Salman. சரி சரி. ஸோ வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதுனா வாங்கிட்டு போவாங்க. வண்டிக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து அருமையாக இருக்கும். நான் இது வந்து பக்ரீத்துக்காக வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. அருமையான எருது. ஸோ வேணும்னா நீங்கள் வளர்க்கறதுக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க. தாராளமாக வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போங்க. அருமையாக இருக்கு எருது. அதுதான். கிடாரி கண்ணு அருமையாக இருக்கு. ரேட் இது 68. பல்லு நாலு பல்லு போட்டுச்சா? வேணா சனையா இருக்கா? இல்ல இல்ல இல்ல. 68,000. நல்ல நாலு பல்லு வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு, அருமையா. இங்க வந்து பாத்தீங்கன்னா வண்டி எருதுங்க வந்து இருக்கு பாருங்க. இல்ல எந்த ஊர் எருதுண்ணா இது? எந்த ஊர் இது?
ಇದು ಮಳವಳ್ಳಿ.
மல்வள்ளி.
ಹಾ.
இது என்ன விலைண்ணா வரும் ஜோடி? ஜோடி என்ன விலை வருது?
ಇದು दो कितना मोल पूछ रहे?
ஒன்னு 140.
140. हाँ, 140.
ஸோ 1,40,000. எல்லாம் வந்து வண்டி ஏறுது தான். ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 1,40,000. எல்லாம் வந்து ரெண்டு ஜோடி வந்து வச்சிருக்காங்க. ஸோ நல்லா வந்து பெரிய எருதா தான் இருக்கு. எல்லாம் வந்து ஒண்ணுக்கு மேல தான் வந்து போயிட்டு இருக்கு. பேசணும்னா வந்து ஒண்ணு பக்கத்துலேயே வந்து வாங்கலாம். இங்க வந்து இருக்கு பாருங்க. இதுவும் வந்து வண்டி எருதுங்க தான். இதெல்லாம் வந்து கர்நாடகா ஆந்திரா சைட்ல இருந்து கொண்டு வர்றது இதுங்கெல்லாம். பின்ன அதுங்களுக்கு வந்து கொம்பு கொஞ்சம் இதுவா வந்து போகும் சைடா. இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு வருது ஜாத? ஜோடி என்ன ரேட் வருது? ஒன்றரை. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரேட் ஹையா தான் இருக்கு. ஏன்னா அந்த பக்ரீத் டைம் அதை முடிஞ்ச பிறகு வேணா நீங்க வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து வாங்கலாம். ஸோ பக்ரீத் முறை வரைக்கும் கண்டிப்பா ரேட் இருக்கும் எல்லா மார்க்கெட்லயுமே.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிடாரி கண்ணு வந்து பாருங்க, நல்லா லென்த் இருக்கு, நல்லா வந்து ஹைட் இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து சரியான ஹைட்ல வரும். பல்லு போட்டுருச்சா இல்ல?
போட்டாச்சு.
போட்டாச்சு. என்ன ரெண்டு பல்லா? என்ன விலைண்ணா வருது இது?
இதா 34 சொல்றேன்.
34. எந்த ஊர்ண்ணா நீங்க? குறும்பர்பள்ளி. மாட்டு வியாபாரிங்க. சரி சரிண்ணா. நான் வாரம் வாரம் வந்துடுறீங்களாண்ணா அதுக்கு?
வாரம் வாரம் வந்து.
சரிண்ணா. ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு, நல்லா வந்து ஹைட் இருக்கு, நல்லா லென்த் இருக்கு. 34,000 வந்து சொல்றாங்க. எல்லாம் வந்து பக்ரீத்துக்காக வந்து கொண்டு வர எருதுங்க இதுங்கெல்லாம். ஸோ இது வந்து பக்ரீத் டைம் மட்டும் தான் வந்து இந்த மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி எருதுங்க வந்து பார்க்க முடியும். என்ன ரேட் ஜி இது? மூணு ஜோடியா? ஜோடி வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பக்ரீத் டைம் தான் வந்து கிடைக்கும் இந்த மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா. இப்போ வந்து எல்லா மார்க்கெட்லயுமே வந்து இருக்கு. எல்லாம் காரி காளை, நல்லா சின்ன காளையா தான் இருக்கு, நல்லா அருமையா இருக்கு. என்ன விலைண்ணா அது? என்ன விலை?
இல்லையா? 65 சொல்லுங்க.
65. பல்லு?
சார்.
இது ரெண்டு பல்லா? ரெண்டு பல்லு. நல்லா வந்து அருமையா இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து இருக்கு பாருங்க. நல்லா அருமையா இருக்கு மாடு. நல்லா செவலை. இது ரெண்டுமே ஜோடி தான். நல்லா அருமையா இருக்கு பார்க்க. என்ன விலைண்ணா அது? என்ன விலை ரேட்டு? ஆ, ரெண்டுமே 1.50. இது ரெண்டும் ஜோடி தானே?
1,50,000 ஜோடி தான். செனை கிடையாது.
விற்பனை மாடு.
ஆமாண்ணா. ஸோ 1.5 லட்சம். செனை வந்து கிடையாது. நான் அருமையா இருக்கு. நல்லா உடம்பு. அதான் வந்து ஜோடி மாடு ஏருக்கு வந்து அருமையா இருக்கும். என்ன ரேட்னா அது? முதலாளி யாருண்ணா? என்னண்ணா அது?
எது? ஜோடியா ஒண்ணா?
ஜோடி, ஜோடி. ஜோடி 70,000. இப்போ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்சம்னா மாடு தான். என்ன பல்லு ப்ரோ இது? பல்லு, பல்லு?
நாலு பல்லு.
நாலு பல்லு போட்டுருச்சு. ரேட்டு?
இது ஜோடி.
ஜோடி அது. என்ன ரேட்டு ஜோடி?
75.
ஜோடி 75. நாலு பல்லு. ஸோ நாலு பல்லு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 75,000. ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையாக இருக்கும். இந்த ஜோடி வந்து அருமையாக இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்ல நல்ல உடம்பு. தாராளமாக வந்து வீட்டான வளர்ப்புக்கு வந்து அருமையாக இருக்கு இது. என்ன ரேட்டு ப்ரோ இது? வருதேவா? இதுனா?
1.10.
1.10. பல்லு நாலு பல்லா? 1,10,000. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். எல்லாம் சரியா தான் இருக்கு எருது. என்ன ஜோடிண்ணா இது? காங்கேயம். ஜோடி?
ஜோடி தான். விலையா?
ஆ.
2.20.
2 20.
20.
எந்த ஊர்துண்ணா?
இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு. 2,20,000. இந்த வண்டிக்கு இதெல்லாம் நல்லா இருக்குமாண்ணா?
எல்லாம் வண்டி ஓட்டி வந்தது தான்.
வண்டி ஓட்டி வந்ததான்.
நல்லா வந்து அருமையா இருக்கு காங்கயம். சரியான எருது, நல்லா உடம்பு இருக்கு. பேசுனா வந்து இன்னும் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணியே வாங்கலாம். நல்லா வந்து அருமையான எருது தான். நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா, வேணும்னா அப்படியே வாங்கிப்பாங்க.
63504813.
9363504813. தமிழ்நாடு எந்த ஊர்ண்ணா? ஊர் பேரு?
Salem, Salem district.
Salem district. சரி சரிண்ணா. இந்த மாதிரி நிறைய கிடைக்குமாண்ணா வண்டி எருதுங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கு.
ஆ.
சரி சரி. ஸோ வேணும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எருதுங்கெல்லாம் வந்து இருக்குன்றாங்க. வேணும்னாலே வாங்கி தருவாங்க. சேலம் பக்கம்ன்றாங்க. இதுவும் வந்து அருமையாக இருக்கு. நல்லா வந்து இந்த ஜோடி வந்து நல்லா உடம்பு இருக்கு. கடை வந்து போட்டு இருக்கு. நல்லா உடம்பு இருக்கு. ஆனா என்ன விலைண்ணா அது?
ಇದು ಇದು ಒಂದೂವರೆ ಹೇಳ್ತಾರೆ.
இது ஒன்று
ಒಂದೂವರೆ, ಒಂದು ಮಾರಿ சொல்கிறேன். 1.5 லட்சம்.
1.5 லட்சம். எந்த ஊருதுண்ணா? ஆவல்பள்ளி. மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
மாட்டு வியாபாரி.
இந்த மாதிரி வண்டி ஏறுதுங்க நிறைய வாங்குவீங்களாண்ணா?
இதா வண்டிக்கெல்லாம் போகுது.
வண்டி வண்டிக்கெல்லாம் போகுது.
எல்லாம் போகுது. எல்லாம் வண்டிக்கு.
சரி சரி. எல்லாம் வந்து வண்டி ஏறுது தான், வண்டிக்கெல்லாம் வந்து போதுன்றாங்க. மாட்டு வியாபாரி தான். நான் உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா? உங்க ஃபோன் நம்பர்னா?
ನಮ್ಮ ஃபோன் நம்பரா 877 88 94 54 9.
877889454 9. இந்த மாதிரி எடுத்துங்க வேணும்னா வாங்கி கூட தருவீங்க.
வாங்க சார்.
சரி சரி. அதெல்லாம் உங்களது தான். உங்க பேர்னா?
முன்ராஜ்.
சரி சரிங்க. ஸோ வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து வாங்குறவங்க தான். இது என்ன ரேட்னா வருது?
இது ஒன்று இரு சொல்கிறேன்.
1.20 சொல்றீங்க.
1 லட்சம் கேட்குறாங்க, கொடுக்கல.
1 லட்சம் கேட்டு கொடுக்கல நீங்க.
கொடுக்கல.
சரி சரி.
ஒன்றுக்கு மேலேனா கொடுக்கும்.
ஒன்றுக்கு மேலே தான் கொடுத்துருவீங்க. அதான் வந்து நல்லா இருக்கு. ஹைட்டு கம்மி, ஆனால் வந்து இலசம் நல்லா தெரியுது. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். ஸோ அடுத்த வீடியோஸ் வந்து பார்ட் 2 இதோட கண்டினியூ வந்து அடுத்த வீடியோஸ் வந்து வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதுலேயும் வந்து இதே மாதிரி வந்து நிறைய வந்து ரேட்டுங்க ஃபோன் நம்பர் வந்து கேட்போம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஸோ அடுத்த பார்ட் 2ல் ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் போல் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்க.